அட இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது சிரிக்குதுன்னு பார்த்து மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கு சொகுசு உன் அழகு கேத்த சைசு நான் வாங்கி தரேன் கோலுசே மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கு சொகுசு அழகுக்கேத்தை நான் வாங்கி தரேன் போலுசே வைக்காதையா ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணிறியே நெய் சே வைக்காதையா ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணிறியே நைத்து ஏ சொக்க தங்கோ நீ தான் சொத்து சொகணி தான் கட்டாயமா கல்யாணம்னா பண்ணிக்கிறவம்மா ஏ சொக்க தங்கோ நீ தான் ஏன் சொத்து சொகணி